ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய ஆடி 3வது வெள்ளிக்கு அம்மனுக்கு உகந்த 2 மங்களகரமான கோலம் தான் போட்டிருக்கேன். அந்த 2 கோலமுமே ரொம்ப அழகாக வந்திருக்கு. கோலத்துக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு வீடியோவை பார்த்துக்கிட்டே நான் ஆடி செவ்வாய்க்கு வந்த கமெண்ட்ஸ் இன்னும் படிக்காமல் இருக்கேன். ஸோ ஆடி செவ்வாய்க்கு போட்ட கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் படிக்கிறேன், கேளுங்க. கேட்டுக்கிட்டே கோலத்தை பாருங்கள். ஃபர்ஸ்ட் கமெண்ட் நம்ம சித்ரா சிஸ்டர் தான். அருமைன்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. அடுத்ததா அமுதா சிஸ்டர் தான். அருமை அருமை அருமைன்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. Amudha சிஸ்டரும் சித்ரா சிஸ்டரும் என்னோட ஒரு ஷார்ட்ஸும் விடாமல், ஒரு போஸ்ட்டு ஒரு வீடியோவும் விடாமல் எல்லாத்துக்கும் கமெண்ட் பண்ணிடுறீங்க. உங்களோட பெரிய சப்போர்ட்டுக்கு மிக்க மிக்க நன்றி சிஸ்டர்ஸ். உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததா பேட்டப்பரா கைடியிலேருந்து ஆடி அழகு வாசல் அப்படின்னு சொல்லி 3 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க. அடுத்ததா நம்ம தேவிகா சிஸ்டர் தான் சூப்பர்னு சொல்லி 3 ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Devika sister. அடுத்ததா அமுதம் சிஸ்டர் தான் ஹாய் சிஸ்டர் சூப்பர் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Hi Amudham sister, thank you so much உங்களோட கமெண்ட்டுக்கு. அடுத்ததா ராஜேஷ் ஐடியிலேருந்து என்ன அழகு எத்தனை அழகு கோடி மலர் கொட்டிய அழகு எங்கள் அம்மு கோலமே ஸ்டார் கோலம் செம்ம அப்படின்னு சொல்லி 3 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க நம்ம Uma sister. Thank you thank you thank you so much Uma sister. அடுத்ததா கவி சூர்யா ஐடியிலேருந்து நம்ம கவி சிஸ்டர் தான் செம்மன்னு சொல்லி ஒரு லைன் ஃபுல்லாக ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavi Surya sister. அடுத்ததா சோனியா ரமேஷ் ஐடியிலேருந்து சோனியா சிஸ்டர் முருகனுக்கு உகந்த நாள் செவ்வாய், அம்முவின் ஸ்டார் கோலம் மிகவும் அருமை, முருகர் அருள் கிடைக்க வாழ்த்துகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு லைன் ஃபுல்லாக ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. மிக்க நன்றி சோனியா சிஸ்டர். உங்களுக்கும் எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் முருகன் அருள் கிடைக்க நானும் வாழ்த்துறேன். நாளைக்கு அதே மாதிரி ஆடி 3வது வெள்ளி அம்மன் அருள் கிடைக்க எல்லாரையும் நான் வாழ்த்துறேன். நம்மளும் அம்மனை வேண்டிக்குவோம், நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லி. Thank you so much Sonia sister உங்களோட கமெண்ட்டுக்கு. அடுத்ததாக நம்ம ரம்யா சிஸ்டர் தான் ஹார்ட்டு கொடுத்து கோலம் சூப்பர் அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Ramya sister. அடுத்ததும் நம்ம ரம்யா சிஸ்டர் தான் எனக்கு கோலமே போட தெரியாது அக்கா, இப்போத்தான் போட்டு கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Ramya sister. நீங்கள் இன்னும் இன்னும் சூப்பராக கோலம் போட என்னோட வாழ்த்துக்கள். Thank you so much உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கு. அடுத்ததாக நம்ம காயத்ரி சிஸ்டர் தான் குட் நைட் ஹாய் அக்கா அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்து குட் மார்னிங் சூப்பர்னு சொல்லி தம்ஸ் அப் கொடுத்து ஸ்மைல் கொடுத்துருக்காங்க. Thank you so much Gayathri sister. அடுத்ததும் அவங்களே தான் ஸ்மைலி கொடுத்து ஹார்ட்டு கொடுத்து சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Gayathri sister உங்களோட சப்போர்ட்டுக்கு. அடுத்ததாக சங்கர் மாலா ஐடியிலேருந்து கோலம் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்து ஷவர் கொடுத்து சூப்பர் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. Thank you so much Mala sister. அடுத்ததாக அன்பு ஐடியிலேருந்து அம்மு ஹாய் ஹார்ட்டு கொடுத்து அம்மு ரொம்ப சூப்பராக இருக்குது உங்கள் கோலம், நான் தினமும் பார்க்கிறேன், குட் நைட்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Thank you so மச்ங்க அன்பு ஐடிக்கு. அடுத்ததாக நடராஜன் ஐடியிலேருந்து அம்மு ஹாய், இனிய காலை வணக்கம்மா, உங்கள் கோலம் நான் தினமும் பார்க்கிறேன், அழகா இருக்குன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. மிக்க மிக்க நன்றி நடராஜன் ஐடிக்கு. சிஸ்டர், இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களோட பேரும் கொடுங்க. நிறைய பேரோட பேர் இல்லாமல் ஐடி இருக்கிறதுனால நம்ம வேற வேற ஐடியிலேருந்து பார்ப்போம் இல்லைங்களா, ஆனால் நம்மளோட பேர் தெரியாது. அதனால ஐடி படித்து தான் நம்ம கமெண்ட்ஸ் வாசிக்க வேண்டியதாக இருக்குது. முடிஞ்சால் உங்களோட பேர் அதில் போட்டிங்கன்னா உங்கள் பேரையும் மென்ஷன் பண்ணி நான் கமெண்டில் படிப்பேன். Thank you so much sisters. இப்போ ஆடி செவ்வாய்க்கு வந்த எல்லா கமெண்ட்ஸும் படித்தாச்சு. புதன்கிழமை கோலத்துக்கான கமெண்ட்ஸும் நேற்று வியாழக்கிழமை போட்ட கோலத்தில் படித்தாச்சு. ஸோ நேற்று வியாழக்கிழமை கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ்லாம் படிக்கிறேன். ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக நம்ம சித்ரா சிஸ்டர் தான் இப்போவும் அருமை அழகுன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க 2 லைனுக்கு. Thank you so much Chitra sister. அடுத்தது யாருன்னு கெஸ் பண்ணிட்டீங்களா? நம்ம அமுதா சிஸ்டர் தான். கோலம் நன்றாக உள்ளது, சூப்பர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி ஒரு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. நான் ஃபஸ்ட்டு செவ்வாய்க்கான கோலத்தில் கமெண்ட்ஸ் படிக்கும்போதும் நம்ம சித்ரா சிஸ்டரும் அமுதா சிஸ்டரும் தான் ஃபஸ்ட்டு கமெண்ட்ஸாக இருந்திருந்தாங்க. இப்போ இந்த கோலத்துலேயும் அவங்க 2 கமெண்ட்ஸும் அடுத்தடுத்ததாக காட்டுது. எனக்கு இவங்க எல்லா கோலத்துக்கும் எல்லா போஸ்ட்டுக்கும் எல்லா வீடியோஸ்க்கும் எல்லா ஷார்ட்ஸுக்கும் கமெண்ட் பண்ணிடுறாங்க சிஸ்டர்ஸ். அதே மாதிரி உங்கள் எல்லாரோட கமெண்ட்ஸும் எனக்கு கொடுங்க. நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களோட கமெண்ட்ஸை படித்து வீடியோஸ் அப்லோட் பண்ணுவேன். கண்டிப்பாக எல்லாருமே கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டீங்களா? ஃபஸ்ட்டு கோலம் முடிஞ்சு இப்போ இரண்டாவதாக ஸ்டார் போட்டு தாமரை வர்ற மாதிரி போட்டிருக்கேன். நார்மலாகவே வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்த நாள் அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால தாமரை கலந்து போடுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை மென்ஷன் பண்ணி தான் ஸ்டாரும் தாமரையும் போட்டிருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குது. நான் சொல்கிறது முக்கியம் இல்லை, உங்களோட கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். கண்டிப்பாக எல்லோரும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ அடுத்த கமெண்ட் நம்ம கவி சூர்யா சிஸ்டர் தான் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavi Surya sister. அடுத்தது நம்ம தேவிகா சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Devika sister. Devika சிஸ்டரும் almost எல்லாத்துக்கும் கமெண்ட்ஸ் பண்ணிடுவாங்க. Thank you so much Devika sister. அடுத்தது நம்ம ராஜேஷ் உமா சிஸ்டர் தான். ஒரு பட்டாம்பூச்சி நெஞ்சுக்குள்ளே சுற்றுகின்றதே, அது சுற்றி சுற்றி அம்மு கோலத்தை தேடுதே, குட்டி கோலம் செம்ம க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. உமா சிஸ்டர், உமா சிஸ்டரை நம்ம எல்லாருமே பாராட்டியாகணும். நம்ம எல்லாரும் நார்மலாக எல்லாருக்கும் எப்படி கமெண்ட்ஸ் பண்ணுவோம், சூப்பர் நல்லா இருக்குது, இல்லை வேற ஏதாவது இருந்தால் சொல்லுவோம் அப்படி. ஆனால் நம்ம உமா சிஸ்டர் மட்டும்தான் இப்படிலாம் ஸ்பெஷலாக பாட்டாலே என்னோட கோலத்துக்கு கமெண்ட் அனுப்புவாங்க. ரொம்ப ரொம்ப இதுவும் ஒரு அற்புதமான டேலண்ட்டு தான். Thank you so much Uma sister. நீங்கள் இன்னும் நல்ல பாட்டு பாட்டாக எனக்கு கமெண்ட் அனுப்ப மனமார்ந்த வாழ்த்துக்கள் சிஸ்டர். உங்களோட கமெண்ட்ஸ்க்காக நான் எப்பவும் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பேன். அடுத்ததாக கிருஷ்ணான்ற ஐடியிலேருந்து ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக கமலா ரதினம் ஐடியிலேருந்து அம்மம்மா அழகுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Kamala sister. அடுத்ததாக சோனியா ரமேஷ் ஐடியிலேருந்து சோனியா சிஸ்டர் தான் சூப்பர் கோலம் அம்முன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்து ரோஸ் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sonia sister. அடுத்ததா ஈஸ்வரி கீர்த்தி ஐடியிலேருந்து தான் கோலம் சூப்பர் அக்கான்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Eswari sister. 4 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you thank you thank you so much Eswari sister உங்களோட சப்போர்ட்டுக்கு. உங்கள் கமெண்ட்ஸ் படித்து ரொம்ப நாள் ஆகுது, இன்னைக்கு தான் நீங்கள் வந்திருக்கீங்க. தொடர்ந்து கனெக்டில் இருங்க சிஸ்டர். எல்லா வீடியோக்கும் உங்களோட கமெண்ட்டை நான் எதிர்பார்க்குறேன். Thank you so much இப்போதைக்கு உங்களோட சப்போர்ட்டுக்கு. அடுத்தது நம்ம காயத்ரி சிஸ்டர் தான் வந்துட்டாங்க. நிறைய ஹார்ட்டு கொடுத்து குட் நைட் குட் மார்னிங் சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்து சூப்பர்க்கா ஹாய் அக்கான்னு சொல்லி ஸ்மைல் கொடுத்து ஷவர் கொடுத்துருக்காங்க. ஹாய் காயத்ரி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? Thank you so much உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கு. அடுத்ததாக தமிழரசி சிஸ்டர் தான் கோலம் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Tamilarasi sister. அடுத்ததாக பேட்டப்பரா கைடிலேருந்து தான் அழகு குட்டி கோலம் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க. அடுத்ததாக சர்ப்ரைஸ்டு ஃப்ளமிங்கோஸ் ஐடிலேருந்து நம்ம ராஜேஸ்வரி சிஸ்டர் தான் குட் நைட் குட் மார்னிங் அக்கா, கோலம் சூப்பர் சூப்பர் அக்கான்னு சொல்லி 4 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Rajeswari sister. அடுத்ததாக கண்மணி செந்தில் ஐடிலேருந்து தான் சூப்பர்னு சொல்லி 3 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kanmani sister. அடுத்ததாக சௌந்தர்யா சிஸ்டர் தான் நிறைய ஹார்ட்டு 3 லைனுக்கு கொடுத்துருக்காங்க. சூப்பர் சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Soundarya sister. அடுத்ததாக கலைச்செல்வி காயத்ரி ஐடியிலேருந்து ஹார்ட்டு கொடுத்து கோலம் சூப்பர்னு சொல்லி சூப்பர் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kalaiselvi sister. இந்த நேற்று வியாழனுக்கு வந்த எல்லா கமெண்ட்ஸும் படிச்சாச்சு. அப்புறம் இந்த கோலம் எப்படி இருக்குன்னு உங்களோட லைக்கையும் உங்களோட அன்பான கமெண்ட்டையும் எனக்கு கொடுங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you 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 so much sisters.